ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட். ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியா?
என்ன சொல்றான்?
நான் கேக்குறேன். ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
என்ன காப்பு இல்லாம பேசுக?
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
புரிஞ்சு புரிஞ்சு. நான் கேக்குறேன்.
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
இருடா, தண்ணி குடிச்சிட்டு பேசு.
என்ன இருடா?
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிழுத்தியாரா?
டேய், உன்னை நான் அடி வாங்குறேன்.